Hello friends, welcome to my channel My Stand In episode eleven part two. Part one இன்னும் பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். பார்ட் டூவோட ஸ்டார்டிங்லேயே எப்படியோ ஜோவும் மிங்கும் அப்படியே வீட்டை விட்டு வெளியே போக அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லி அங்கே செக்ரட்டரி ஜிம் வெயிட் பண்ணிகிட்ருக்க மிங் அவன்கிட்ட, இதுக்கப்புறம் என்ன வீட்டிலேருந்து தூக்கி போட்டாச்சு, நான் வீட்டுக்கு போக முடியாது, ஸோ உன்னை என் கூட வச்சுக்க முடியாதுன்னு சொல்ல, என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பாக நான் உங்களை தான் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஜிம் சொல்கிறான். அதை கேட்டுட்டு ஒரு மாதிரி இருக்குது மிங்குக்கு. Thanks, ஆனால் உனக்கு மணி கொடுக்குற அளவுக்கு சேலரி கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை, ஸோ யாருக்கு தெரியும், வேணா ஒன்று பண்ணு, மைக் வந்து அவனுக்கான செக்ரட்டரியை வந்து தேடிட்டு இருக்கான், இது வரைக்கும் கிடைக்கலன்னு சொன்னான், நீ வேணா என்னோட பிரதர்கிட்ட ஒர்க் பண்ணு, கண்டிப்பாக அது உனக்கு நல்லதாக இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு மிங் சொல்ல, அதை கேட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது ஜிம்க்கு. அது வந்து ஆல்ரெடி நான் இன்டர்வியூக்கு உனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன், சீக்கிரமாக போய் அட்டன் பண்ணுன்னு சொல்ல, அதை கேட்டோடனே ஜிம்க்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்படியே மிங்கு கிட்ட வர மிங்குக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஜிம் எப்படியோ மைக்கு கூட கோத்து விட்டான்ல, அதனால thank you, ரொம்ப thanks, thanks for everything அப்படின்னு சொல்லி மிங்கை பார்த்து அப்படி ஜிம் சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஜிம் அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் மிங் அப்படின்னு சொல்லி ஜோ கூப்பிட, என்னாச்சு நீ திடீர்னு இந்த வீட்டை எப்படி இப்படி வெளியே வந்தியே, அது உனக்கு ஓகே தானா அப்படின்னு சொல்லி ஜோ கேட்குறான். ம் ஒன்றும் இல்லை, நீ எனக்காக வெளியே வந்திருக்க, ஸோ அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போ நீ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் என் கூட சேர்ந்து, உனக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ஜோ கேட்குறான். அதை கேட்டுட்டு ம் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கூட இருக்கிறது, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே வந்தது உனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை என் ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு பெரிய வாரே ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், அதுக்கு நீ ரெடியாக இருக்கியான்னு ஜோ பார்த்து கேட்க, ஜோ ஓகேங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிக்க, ம் எனக்கு எல்லாமே பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு ஜோ சொல்கிறான். அதை கேட்டுட்டு அப்பான்னு அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில ரொம்ப க்யூட்டாக அழகாக ஒரு கில்மா சீன் முடிஞ்சிருச்சு போல். அப்படியே பெட்டில் படுத்திருக்க மிங் அப்படியே ஜோவை பார்த்துட்டே இருக்காங்க. என்னாச்சு ரொம்ப நேரம் என்னை பார்த்துட்டே இருக்கீங்க போல், எவ்வளோ நேரம் இப்படி என்னை பார்த்துட்டே இருக்கேன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, சும்மா உன் ஃபேஸை பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுது, அதான் உன்னை பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி மிங் சொல்கிறான். ஓ அப்படியா, ம் பார்த்தா கனவு மாதிரி இருக்குது, நான் ஒன்றும் பகல் கனவுலலாம் இருக்கல அப்படின்னு சொல்லி அப்படியே மிங் அவனை பார்த்து சிரிக்கிறான். அதை பார்க்கும்போது ஜோக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. உனக்கு ஒன்று தெரியுமா, அதாவது நம்ம ரெண்டு பேரும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மீட் பண்ணோம்ல, அதுக்கப்புறம் மேட்ரு முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் நான் உன்னை இதே மாதிரி பார்த்துட்டே இருந்தேன், உன் முகத்தை பார்த்துட்டே இருந்தேன், அந்த ஃபஸ்ட் சீனில் பார்த்துட்டே இருப்பான்ல அந்த சீனும் அப்படியே சார் ஞாபகம் வச்சு மிங்கிட்ட அப்படியே அந்த மூமெண்ட்டை ஷேர் பண்ணிக்க, அப்படியா ஒரு வழியாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டோம்ல, ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி மிங் அப்படியே ஜோவோட கன்னத்தில் லைட்டாக கை வச்சு அவனை பார்த்து அப்படியே சிரிச்சிட்டே இருக்க ஜோக்கும் கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுது, ஒரு வழியாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டோமேன்னு. அப்புறம் க்யூட்டாக ரெண்டு பேரும் அழகாக அப்படியே ஒரு கிஸ் பண்ணிக்க, கிஸ் பண்ண உடனே மிங் கிட்ட சொல்கிறான், இன்னொரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி. அதை கேட்ட உடனே மிங்குக்கே புரியுது, அம்மாவை போய் மீட் பண்ணும் அவ்வளோதானே, ஓ அம்மாவை கன்வின்ஸ் பண்ணும் கரெக்டானு சொல்லி கேட்க, ஆமாம் அம்மாவை போய் மீட் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லணும், கான்ட்ராக்ட் பற்றி எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி ஜோ சொல்கிறான். அதை கேட்டோன்னே மிங்கு ஆல்ரெடி நான் பிளான் பண்ணிட்டேன், ஆஃப்டர்நூன் ரெண்டு பேரும் போகிறோம், அம்மாவை போய் பார்த்து எல்லாத்தையும் பேச போகிறோம் ஓகேவான்னு சொல்ல இப்போ தான் ரொம்ப ஹாப்பி ஆகிடுது ஜோக்கும். அப்பா ஒரு வழியாக இதுவும் ஒத்துக்கிட்டானே, சரி ஓகே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக ரெண்டு பேரும் சேர்ந்து கன்வின்ஸ் ஆகிற மாதிரி நிம்மதியாக இருக்குது. நான் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், எல்லாத்தையும் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு ஒன்று ஒன்றும் புரிய வைக்கணும்னு சொல்லி மிங் சொல்கிறான். இதை கேட்கும் போது ஜோக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ம் சரி ஓகேன்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி லைட்டாக அழகாக க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ணுறான். ஸோ இந்த மூமெண்ட்டு இப்படியே ரொம்ப ஜாலியாக அப்படியே போயிட்டுருக்க. அடுத்து சேம் டைம் இங்கே நம்ம டோங்கு பையன் டோங்கு பையன் டென்ஷனாக நின்றுட்டுருக்க அங்கேருந்து மேவரா, எனக்கு எதுக்கு டைவர்ஸ் பேப்பர் உன் செக்ரட்டரிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லியிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு டோங் எதுவுமே பேசாமல் திரும்பி மட்டும் பார்க்குறான். நீ எதுக்கு இப்படி பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி மே அப்படியே டென்ஷனாக கத்துற மாதிரி நின்றுட்டுருக்கா. அதுக்கு இதுக்கப்புறம் என்ன சொல்லணும், நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, உன் பிரதர் தான் நீ சூஸ் பண்ண, நான் வேணான்னு சொல்லி சொல்லிட்டீல, அதுக்கப்புறம் நீ ஏன் அப்படி நினைக்கிற, மிங்கை பற்றி நீ ஏன் இந்த மாதிரி நினைக்கிற, நீ வேற அவன் வேற, இது உனக்கு புரியவே புரியாதான்னு சொல்ல, நான் நம்ம குழந்தைய பற்றி இந்த விஷயத்தில் கொண்டு வராத அப்படின்னு தான் சொன்னேன், அதாவது நம்மளோட குழந்தைய இம்பார்ட்டண்ட்டாக வச்சு எந்த டீலிங்கும் பேச வேணான்னு தான் சொன்னேன், ஆனாலும் உன் பேக்கை பேக் பண்ணிவிட்டு நீ இங்கேருந்து கிளம்பு, நீ என்ன பேசுன என்ன பேசினட்டும் என்னை பார்த்து சொல்லுன்னு சொல்லி மே அப்படி டென்ஷனாக பட் டோங் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க. சரி ஓகே, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு மனசில் உறுத்திக்கிட்டே இருந்தது, என்கிட்ட இப்போ பணம் எதுவும் இல்லைன்னா நீ என்னை கல்யாணம் பண்ணியிருப்பியா பண்ணியிருக்க மாட்டியா அப்படின்னு மே கேட்குறா. அதை கேட்டவுடனே இதுக்கான பதில் நான் உன்கிட்ட சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுமா, உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன்னு சொல்லி அப்படியே திரும்பிட்டோங்க ஒரு செ ஒரு செகண்ட் மேவை பார்க்குறான். மே அதை கேட்டவுடனே அப்படியே டென்ஷன் ஆகிடுது. கையில் இருக்க பேப்பரை தூக்கி அப்படியே எறிஞ்சிட்டு போடாங்கிற மாதிரி அப்படியே போயிட்டா. அவள் அப்படியே போயிட்டே இருக்கா. அதை நின்று இப்படி பார்த்துட்டு ஒரு மாதிரி சாரி அப்படின்னு சொல்லி டோங் ஃபீல் பண்ண, சேம் டைம் அடுத்து ஜோ அவனோட ஜிம்மில் ரொம்ப பிஸியாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கா. ஹே சாப்பிட எல்லோரும் போகலாம், ஜோ நீ வரையான்னு சொல்லி கூப்பிட, இல்லை என் பாய் ஃப்ரெண்ட் என்னை பிக்கப் பண்ண வரேன்னு சொல்லியிருக்கான். ஸோ அப்படியா, சரி சரி அவனுக்கெல்லாம் பிக்கப் பண்ண ஆள் இருக்குப்பா, விடுங்க விடுங்க, நமக்கு யாரும் இல்லை, நம்ம தனியாக தான் போகணும், நம்ம பாட்டுக்கு தனியாக போயிடலான்னு சொல்லி மற்ற மெம்பர்ஸ் எல்லாம் அப்படியே ஜோவை ஓட்டிட்டு அப்படியே போயிட்டே இருக்க பேக் பண்ணிவிட்டு திரும்பி பார்க்குறான். அம்மிங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு நான் வந்துட்டேன்னு சொல்ல பின்னாடி யாரோ வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. திரும்பி பார்த்தா அங்கே டோங்கு மாஸ்கெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து நிற்கிறான். ஜோ ப்ளீஸ் எனக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல, ஆல்ரெடி நீ மின்கிட்ட பேசணும், நீ பேசினா மட்டும்தான் இது முடியும், நீ மட்டும்தான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க என்னை கொலை பண்ணிடுவாங்கன்னு சொல்ல, நீ என்ன நினைக்கிற, மின்கிட்ட இப்போ எந்த படமும் பணமும் இல்லை, அவன் அப்பா கிட்ட அவன் மன்னிப்பு கேட்டால் கண்டிப்பாக அவர் எல்லாமே தருவாங்க, ப்ளீஸ் ஜோ எனக்கு ஹெல்ப் பண்ணு, மிங்குனால மட்டும்தான் என்னால் ஹெல்ப் பண்ண முடியும், நீ எனக்காக பண்ணு, இதுக்கப்புறம் உன்னை நம்புவேனா, நீ என்னதான் உண்மை சொன்னாலும் உன்னை பற்றி யாரும் நம்ப மாட்டாங்கன்னு சொல்ல, ஜோ ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி ஜோ காலில் விழுந்து கெஞ்சுற மாதிரி கெஞ்சிட்டே இருக்க. டோங் விடு விடுன்னு சொல்ல, நான் என் குழந்தையோட முகத்தை பார்க்கணும், ப்ளீஸ் என் குழந்தைய அனாதையாக்கிறாதன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கான். அவன் அழுதுகிட்டே இருக்க ஜோ என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் நிற்க, அங்கே அந்த பணம் கொடுத்தானுங்கள அவங்களோட அடியாளுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தியா அப்படின்னு சொல்ல, ப்ளீஸ் ஜோ எனக்கு ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி அப்படி பின்னாடி போய் நின்னுக்கிறான். ஸோ என்ன பண்ணுறதுன்னு புரியல. இங்கே பாரு, உனக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, அவனை விட்டுட்டு நீ அந்த பக்கம் போயிருன்னு சொல்ல, ஜோ ப்ளீஸ் ஜோ எனக்கு ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி டோங் ஒரு பக்கம் அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறான். விடுறா அப்படின்னு சொல்லி அப்படியே ஜோ கிட்ட வர பக்கத்தில் இருக்க ராடு மாதிரி ஒன்று இருக்குது, அதை அப்படியே அந்த ட்ராலியை இழுத்து விட்டுட்டு வேகமாக அந்த பக்கம் போகிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா காரில் அப்படியே டோங் இழுத்து போட்டு போயிட்டாங்க போல், யாரையும் இழுத்து போட்டு அப்படியே போகிறாங்க. ஸோ கரெக்டாக அங்கே மிங்கு வர, ஹை ஜோ இங்கே தான் இருக்கியா, உனக்கு ஒன்றும் ஆகலையான்னு சொல்லி நிம்மதியாக இருக்க. சேம் டைம் இங்கே கடத்திட்டு வந்தாங்கல்ல, கடத்திட்டு வந்தது யாருன்னு பார்த்தா அங்கே டோங் கிடையாது, அங்கே இருக்கிறது நம்ம ஜோ. ஜோ மாஸ்க் கழட்டி பார்த்து செம்ம ஷாக் ஆகிடுது. அடுத்து ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. ஃப்ளாஷ்பேக்கில் டோங்கும் ஜோவும் ஒரு இடத்துல, அதாவது அந்த அடியில் போய் ஒளிஞ்சிருக்காங்க. அமைதியாக இரு டோங், பேசாத பேசாதன்னு சொல்லி நான் உன்னை பார்த்துக்கிறேன், இது நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் காஸ்டியூமை மாற்றிட்டு இடத்த மாற்றிட்டாங்க. கரெக்டாக மிங்கு ஜோன்னு சொல்ல திரும்பி பார்த்தா அங்கே இருக்கிறது அப்படியே டோங்கு. டோங்கை பார்த்தோன்னே இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. என்னது என்ன ஆச்சுன்னு சொல்ல, அவன் தான் என்னை மாற சொன்னான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கான் டோங். நீ பொய் சொல்லாத, ஜோ எதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மிங்கு டென்ஷனாக கத்த, ஏன்னு தெரியல, ஆனால் அவன் என் குழந்தைக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சான், யோசிச்சு பார்த்தான். ஸோ அதனால தான் அவன் ஹெல்ப் பண்ணான், என் குழந்தையோட முகத்தை நான் பார்க்கணுன்னு அவன் நினச்சான் அப்படின்னு சொல்ல, ஏன் தான் இப்படி நல்லவனாகவே இருக்கானோ ஜோ தெரியலன்னு சொல்லி டென்ஷனாக அப்படியே மிங் கத்திட்டே இருக்கா. I am so sorry, எல்லாமே ஈஸியாக இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை, இதெல்லாம் என்னால் தானே, நான் தான் அவனை போக விட்டுருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டுருக்கேன். இப்போ சாரி சொல்லி என்ன பண்ணுறது, நீ பண்ணது எல்லாமே லேட்டு, முதல்ல இப்படி இருக்கிறத நிறுத்துன்னு சொல்ல, ஏ சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்கன்னு மைக் சொல்கிறான். சரி ஓகே விடு, முதல்ல நம்ம ஜோக்கு ஹெல்ப் பண்ணி அவனை வெளியே கொண்டு வரணும், அதான் இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு மைக் சொல்லிட்டு இருக்கான். என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அமைதியாக இருக்க, என்னன்னு தெரியல. இப்போ இப்போயும் அவனுக்கு ஸ்டாண்டினாக தான் இருக்கான்னு சொல்லி டென்ஷனாக பேசிகிட்டு இருக்க, அதுக்குள்ளே அந்த பணத்துக்காக தூக்கிட்டு போனானுங்கள ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே இருக்கிறது ஜோ. ஜோவா நீயாடா, நீ அவன் ஸ்டாண்டின் தானே, சரி ஓகே அவனுக்காக சாகருக்கு நீ ரெடி ஆகிட்டில, கொலை பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு அந்த பாஸ் பாட்டுக்கு அந்த பக்கம் போகிறான். மற்றவங்க எல்லாம் ஜோவை கொலை பண்ணுறதுக்காக ட்ரை பண்ண அவனை அடிக்கிறதுக்காக ரொம்ப இது பண்ணிகிட்டே இருக்கான். பட் சுத்தமாக அவனால் முடியல. நாலஞ்சு பேர் இருக்கனால கையெல்லாம் கட்டி இருக்கிறனால வேறு வழி இல்லை. இங்கே சண்டை ரொம்ப டீப்பாக போயிட்டே இருக்க, முதல்ல அவங்க நம்பர் டயல் பண்ணி கொடு, நான் பேசணும் அப்படின்னு சொல்லி மிங் பொண்ணு கொடுக்குறான் டோங்கிட்ட. அவனும் டயல் பண்ணி கொடுக்க அவன் பேச ஆரம்பிக்கிறான். நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அவனை நீ எதுவுமே பண்ணாத, டோங் உனக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை பணத்தையும் நாங்கள் திருப்பி தந்துடுறோம், ஆனால் அவன் மேலே எதுவுமே பண்ணக்கூடாது, அவன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி மிங்கு சொல்ல, ஏன்டா உன் பிரதர் இல்லாவை கடத்தி வச்சா கூட நீ இந்த மாதிரி பண்ண மாட்டே, ஆஃப்டர் ஆல் ஒரு ஸ்டாண்டிட், அவனுக்காக எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி டிமாண்டை கொஞ்சம் அதிகப்படுத்தி சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ ஈவினிங்குள்ளே நைட்டுக்குள்ளே எனக்கு பணம் வேணும்னு சொல்ல, நைட்டுக்குள்ளேயா, என்ன சொல்கிறீங்க, நைட்டுக்குள்ளே என்னால் எப்படி பணம் அரேஞ்ச் பண்ண முடியும், என்ன விளையாடுறியா, உன் அப்பா கிட்ட கேட்டால் உடனே பணம் வந்துடும் எனக்கு தெரியாது, ஒழுங்காக பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு வாழை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல, சரி வேறு வழி இல்லை, இப்போ என்ன பண்ணலான்னு சொல்ல, வேறு வழி இல்லை அப்பா கிட்ட தான் போய் ஆகணும்னு சொல்லி மைக்கும் மிங்கும் டிசைட் பண்ணிட்டு அப்பா கிட்ட பேசலான்னு போகிறாங்க.
மிங் அப்பா கிட்டே பேச போகிறான். நான் இங்கே வந்திருக்கேன், எனக்கு உங்கள் பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க அப்பா அதுக்கு அமைதியாக இருக்காங்க. இதுக்கு ரிட்டர்னுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ண ரெடியாக இருக்கேன், சொல்லுங்கள் என்ன வேணாலும் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்ல அவர் அது வந்து அப்படின்னு சொல்லி அம்மா பேச வராங்க. ப்ளீஸ் வேணாம், நீங்களே வின் பண்ணிட்டீங்க, நான் ஒத்துக்கிறேன்ப்பா, எனக்கு தேவையில்லை, ஆனால் எனக்கு பணம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்ல நான் என்ன வேணாலும் அப்படின்னு மிங்கு சொல்கிறான். ஜோக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுங்கள், அது மட்டும்தான் எனக்கு வேணும், வேறு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, மைக் இது என்னங்கிறது கொஞ்சம் பார்த்துக்கோ, அவங்களால வெளியே போக சொல்லு, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு அப்பா சொல்கிறாரு. அப்பா எப்படி சொல்லுவோம், மிங்குக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, இது எல்லாமே என்னோட தப்பு தானே நீல் ஒன் பண்ணி அப்படியே டோங் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். டோங் இப்படி இருப்பான்னு புரியல. ஜோ எதுலையுமே பண்ணலை, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், அவன் அவனோட லைஃபே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கான் எனக்காக, அதாவது உங்களோட பேர குழந்தைக்காக அவன் இதெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்ல, ஸோ இது என்ன நீ ஆல்ரெடி ஒரு அப்பாவாக நடிக்க ஆரம்பிச்சிட்ட அப்படி தானே, ஸோ இதுக்கு முன்னாடி நீ என்ன சொன்ன, அந்த குழந்தைய வச்சு தானே பிளாக்மெயில் பண்ண அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே மிங் அந்த டெஸ்ட்ராய் பண்ணிட்டா அத்தனை எவிடன்ஸையும், ஆனால் என்கிட்ட அதுக்கான காப்பி இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணலன்னா நானே அதை ப்ரெஸ்க்கு கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி டோங்கு சொல்கிறான். அதை கேட்டோன்னே முதல்ல நீ இந்த என்டர்டெயின்மெண்ட் இன் இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளியே வரணும், பரவாயில்ல அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் என்னோடய குழந்தை என்னோடய குழந்தைய பற்றி தான் நான் யோசிக்கிறேன், நீ ஒரு டைம் சீட் பண்ணிட்ட, ஸோ இதுக்கப்புறம் நீ என்ன தான் பண்ணாலும் முடியாது, ஆல்ரெடி எல்லாத்தையும் கூப்பிட்டு பணத்தை எல்லாம் நீயே முடிஞ்ச அளவுக்கு செட்டில் பண்ணுற வழியை பாரு, இதுக்கப்புறம் இதை நீ தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே டோங்கை பார்த்து அப்பா பேச, அதை கேட்டுட்டு மைக்குக்கும் மிங்குக்கும் ஒரு மாதிரி இருக்குது, என்னடா அப்பா கடைசியில் இப்படி பண்ணிட்டாரேங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்க, இதுக்கு மேலேயே இவர்கிட்ட கெஞ்சிட்டு இருந்தால் கண்டிப்பாக இது வேலைக்காகாது அப்படின்னு புரிஞ்சிருச்சு நம்ம மிங்குக்கு. சரி ஓகே, இதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்க அப்படி தானே, நானே பார்த்துக்கிறேன், என்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணி நானே இதை சரி பண்ணுறேன்னு சொல்லி வேகமாக அப்படியே போகிறான். அவன் போகிறத பார்த்துட்டு டோங்கும் கூட டோங்கும் அப்படியே நம்ம மைக்கும் போக, என்னாச்சு பணம் வந்ததா இல்லையா, ஆல்ரெடி வார்னிங் கொடுத்து கூட இன்னும் வரலையேன்னு சொல்லி டிஸ்கஷன் பண்ணிட்டுருக்காங்க இங்கே. ஸோ கரெக்டாக பணத்தை எடுத்துகிட்டு இங்கே வந்தாச்சு. ஸோ எல்லோரும் சேர்ந்து பணம் கரெக்டாக இருக்கா, இவன் எல்லோரும் ஏதாவது எவிடன்ஸ் கொண்டு வந்திருக்காங்களா, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாங்களான்னு செக் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ எதுவும் இல்லைன்னு சொல்ல ஒரே ஒருத்தனை மட்டும் உள்ளே அனுப்புன்னு சொல்ல மிங்கு நான் போகிறேன்னு சொல்லி உள்ளே வரான். அப்படியே அவனை பார்த்தனையும் அங்கேருந்து ஜோ வர ஜோ கட்டாக ஊற்று விடுறாங்க. ஜோ ஜோ மிங் மிங்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க, சரி சரி நீ கொண்டு வந்த பணத்தை முதல்ல கொடுன்னு சொல்லி அந்த பாஸ் கேட்க பணத்தை கொண்டு போய் மிங்கு கொடுக்குறான். ஓப்பன் பண்ணி பார்த்தா பணம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா பணம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்ல, ஆல்ரெடி உனக்கு இன்னும் பாதி பணம் வேணும்னா என்ன பிடிச்சி வச்சுக்கோ, அதுக்கு பதிலாக ஜோவை நீ விட்டுரு, என் அம்மா கண்டிப்பாக பணம் கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி மிங்கு சொல்கிறான். அதை கேட்டு அந்த பாஸ்க்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னது நீ இதெல்லாம் பண்ணுற, அது இந்த பையனுக்காகவா, அப்போ இந்த பையன் உனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி அந்த பாஸ் அப்படியே மிங்கை பார்த்து கேட்க, வேணாம் மிங் இதெல்லாம் பண்ணாதன்னு சொல்லி அங்கே ஜோ கத்திக்கிட்டே இருக்கான். ஆமாம் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க ஒருத்தன் அவன் தான், அவனோட இடத்துல வேறு யாரையுமே என்னால் ரீப்ளேஸ் பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப முக்கியம் அவன்னு சொல்ல, சரி ஓகே நீ சொன்னதுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை டீல் அப்படின்னு சொல்லி அவனும் கை கொடுக்க வேண்டாம் வேண்டாம் நீங்கள் கத்திக்கிட்டே இருக்க. திடீர்னு பார்த்தா அங்கே போலீஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. போலீஸ் வந்துருச்சுன்னு சொல்லி வெளியே இருந்து ஒருத்தர் இன்ஃபார்ம் பண்ண, ஏன்டா போலீஸ் வச்சு நீ ஏமாற்ற பார்க்குறியா அப்படின்னு சொல்லி மிங்க அடிக்கலான்னு ட்ரை பண்ணுறா அந்த பாஸு. ஸோ அதுக்குள்ளே ஜோவும் வர மாற்றி மாற்றி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. போலீஸ் ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணி ஒரு ஒருத்தரையும் அப்படியே ஷூட் பண்ணி உட்கார வச்சுட்ருக்க மிங்க ஷூட் பண்ணுறதுக்காக அந்த பாஸ் போக மிங்க ஷூட் பண்ணுறதை பார்த்துட்டு ஜோ சுற்றி இருக்கவங்கள அடிச்சு போட்டு அப்படியே மிங்குக்கு முன்னாடி போய் நின்னுறான். மிங்கு அப்படியே ஷூட் ப ஷூட் பண்ண ட்ரை பண்ணவன் கரெக்டாக ஜோ ஷூட் பண்ண ஜோ அப்படியே அந்த ஸ்டெப்பில் அப்படியே கீழே போய் விழுந்துறான். அந்த ஃபைட் அப்படியே டீப்பாக போயிட்டுருக்க மறுபடியும் அந்த கன்னை தூக்கிட்டு அந்த பாஸை மிங்க ஷூட் பண்ண வர அதுக்குள்ளே போலீஸ் வந்து அந்த பாஸை ப பிடிச்சிருது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ஜோ ஜோன்னு சொல்லி கத்திட்டு மிங் அப்படியே ஜோவை பிடிச்சி அழுதுகிட்டே இருக்க அடுத்த சீனில் பார்த்தா அப்படியே ஹாஸ்பிட்டலில் தான் காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் ஒரு பக்கம் என்னன்னே தெரில, சுற்றியும் பிளர்ரான ஒரு பேஸோட அப்படியே ஜோ எஞ்சி நிற்கிறான். ஜோ சுற்றி யாருமே இல்லை, அவன் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கான். என்னாச்சு எனக்கு என்னாச்சுன்னு சொல்லி அப்படியே சுற்றிட்டு இருக்க இப்போ அவனோட உயிர் அந்த உடம்புலேருந்து இந்த இப்போ இருக்க அந்த புது புதிய ஜோவோட உடம்புலேருந்து வெளியே வந்துடுச்சு. ஸோ எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்க இந்த இடத்துல பார்த்தா ஹாஸ்பிட்டலில் அந்த ஜோவோட உடம்பு பக்கத்தில் அங்கே சோல் அப்புறம் நம்ம வட்டு மூணு பேர் இருக்காங்க. மிங்கும் பிடிச்சி அழுதுட்ருக்கான். அது எல்லாமே ஜோக்கு புரியுது. என்ன நடக்குது இங்கே, எதுவுமே எனக்கு தெரியலையே, என்னால் ஏன் அங்கே போக முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டே அப்படியே ஜோ நிற்க ஜோவோட கண்ணுக்கு அந்த மாஸ்டர் தெரிகிறாரு. அவர் அப்படியே பேச ஆரம்பிக்கிறாரு. நான் யாருன்னு உனக்கு தெரியுமான்னு சொல்ல, மிங்கு சொன்ன அந்த மாஸ்டர் நீங்கள் தானான்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஃபைனலி நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி மாஸ்டர் சொல்கிறாரு. மாஸ்டர் அந்த இடத்துல பார்த்துட்டு மிங்குக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, இங்கே என்ன நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி அப்படியே கன்ஃபியூஸில் பார்த்துட்டே இருக்க இப்போ உன்னோட மைண்டில் என்ன நடக்குதோ அதை யோசிச்சுப்பாரு, உன் மைண்டுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் சொல்ல ஆப்போசிட்டில் பார்க்குறான். மிங் அப்படியே ஜோவோட உடம்பை பார்த்து அழுதுகிட்டே அங்கே உட்காந்துருக்க ஜோவோட உடம்பு அங்கே அப்படியே கிடக்குது. ஆனால் இங்கே என் உயிர் மட்டும்தான் இருக்கே, இன்னைக்கு என்ன நடக்குது, அதுக்கான காரணம் நான் இறந்து போயிட்டேனா அப்படின்னு சொல்லி மாஸ்டர் கிட்ட அவன் கேட்குறான். இல்லை நீ இன்னும் சாகலை, அதுக்காக நீ இன்னும் உயிரோடவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இவர் எப்போ பார்த்தாலும் இப்படி ஏதோ குழப்பிட்டே இருப்பார். இப்போ நீ லைஃபுக்கும் டெத்துக்கும் இடையில மறுபடியும் நிற்கிற அப்படின்னு சொல்ல, மறுபடியும் நிற்கிறேனா, ஆமாம் லாஸ்ட்டு டைமு உனக்கு டிசைட் பண்ணது சொர்க்கம், ஸோ முடிவு பண்ணி இங்கே அனுப்புனாங்க. ஸோ இந்த டைம் உன்னோட லைஃப்பில் நீ என்னென்ன பார்த்துருக்க, அது உனக்கு வேணுமா வேணாமான்னு நீயே சூஸ் பண்ணிக்கலாம். உனக்கு இந்த டார்ச்சர் வேணுமா இல்லை நீயே வேணான்னு முடிவு பண்ணுறியா, இந்த உடம்பு வேணும்னா நீ எடுத்துக்கோ, இல்லை எனக்கு இது வேணாம் நான் இங்கேருந்து போகணும்னு நினச்சா உனக்கான கதவு அங்கே திறந்துருக்கு, நீ அந்த கதவை போய் ஓப்பன் பண்ணி நீ போயிடலாம் அப்படின்னு சொல்லி காட்ட அங்கே வெள்ளை கலரில் ஒரு கதவு மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நீ தான் சூஸ் பண்ணு உன்னோட லைஃப்பில் உனக்கு இந்த வாழ்க்கை வேணுமா எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படிங்கிறதும் நீ தான் முடிவு பண்ணணும்னு மாஸ்டர் சொல்ல அப்படியே ஜோக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஒரு செகண்ட் யோசிச்சுட்டே அப்படியே நிற்கிறான். அவனை சுற்றி மிங்கு கூட அவன் இருந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் அப்படியே ஞாபகத்துக்கு வருது. மிங்கு இப்போ இங்கே உட்காந்து அழுதுட்டுருக்கிறது, ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு மிங்கு ஜோ மீட் பண்ணுது, அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது, டோங்கோட ஸ்டாண்டினாக தான் நான் உன்னை பார்க்குறேன்னு அவன் சொன்னது, அது எல்லாமே அப்படியே இருக்குது. யோசிச்சுட்டு கதவை ஓப்பன் பண்ணலான்னு போக, நீயே முடிவு பண்ணிக்கோ, உனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கா, நீ ஸ்டாண்டினாவே எவ்வளோ நாள் இருக்க போகிற, அதை நீ தான் முடிவு பண்ணணும், இதுக்கப்புறமா நீ ஸ்டாண்டினாக தான் இருக்க போறியான்னு சொல்லி மாஸ்டர் கேட்க, என்னடா இவர் இப்படி சொல்கிறாருங்கிற மாதிரி மறுபடியும் அப்படியே கன்ஃபியூஸ்டாக இருக்குது. மிங்கு கூட நடந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் அவன் கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டே இருக்குது. இந்த லைஃப் நமக்கு வேணுமா வேணாமா, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஆனாலும் அவனால் இந்த லைஃப்பை ஏற்றுக்க முடியல. வேண்டாம் இந்த லைஃப்னு டிசைட் பண்ணிட்டான் போல போல. அவன் டெத்தை நோக்கி போயிட்டுருக்கான். அந்த டோர்கிட்ட போய் டோரில் கை வச்சு அப்படியே ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறான். அதோடு இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. எபிசோட் லெவனுங்கிறது எப்பயுமே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டத்தில் தான் நிறுத்துவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்த எபிசோட்கான ப்ரமோ பார்த்து இன்னும் அப்செட்டாக தான் இருக்குது. அவன் என்ன பண்ணுறானே புரியல. ஆக்சுவலி ஹாப்பி எண்டிங் வருமா சேட் எண்டிங் வருமாங்கிறது எபிசோடு வந்தால் தான் சொல்ல முடியும். நம்ம நாவலில் இருக்கிறத பார்த்து சொல்ல முடியாது. டைரக்டர் மூடு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு அதுக்கான கிளைமேக்ஸை கொடுப்பாங்க. மேபி இது ஹாப்பி எண்டிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் மிங்க அழுகிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சேட் எண்டிங்காக கொடுத்துருவாங்களோன்னு ஒரு பக்கம் ஒரு பயமும் இருக்குது. என்னென்னு அடுத்து ஃபுல் எபிசோடு வந்தால் தான் தெரியும். ஸோ ஆல்ரெடி ட்ரைலர் வந்துருச்சு. இந்த எபிசோடு போஸ்ட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் ட்ரைலரையும் நான் போஸ்ட் பண்ணிடுறேன். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.